வணக்கம். நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை ஒட்டி மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடியை ஏற்ற வைத்து மரியாதை செலுத்தினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் இந்திய நாட்டின் 78வது சுதந்திர தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வராஜ் ஆகியோர் திறந்த வாகனத்தில் சென்று காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். நாட்டில் அமைதியும் நல்ல எண்ணமும் ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட ஆட்சியர் வெண்புறாக்களை பறக்கவிட்டார். சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்தாருக்கு மாவட்ட ஆட்சியர் மரியாதை செலுத்தினார். இதனையடுத்து சிறப்பாக பணியாற்றிய 45 காவலர்கள் உள்ளிட்ட 224 சிறப்பாக பணியாற்றிய பல்துறை அரசு அலுவலர்களுக்கு நற்சான்றிதழ்களும் மாவட்ட ஆட்சியர் வழங்கி பாராட்டினார். வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, சமூக நலத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் 104 பயனாளிகளுக்கு 5 கோடி 72 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு பள்ளி மாணவ மாணவிகள் கண்கவர் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
வருகின்றார்கள் தூய மேரி உயர்நிலைப் பள்ளி. அடுத்ததாக திரு அந்தோணி ஆரி, கூடுதல் டி ராமச்சந்திரன், காவல்துறை கண்காணிப்பாளர், ஜெயங்கொண்டம் உட்கோட்டம் அவர்கள். நீதி மற்றும் மனித உரிமை அவர்கள். அடுத்ததாக திரு எஸ் ஜி. அடுத்ததாக திரு எஸ் ராஜீவ் காந்தி, காவல் ஆய்வாளர், கீழப்பழூர் காவல் நிலையம். திரு எஸ் பிரேம்குமார், காவல்.